ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுவையான டேஸ்டியான மீன் செனை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். செனையை சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கணும். பெரிய வெங்காயம் மூணு பொடி அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு பொடி அரிஞ்சு வச்சுருக்கேன். சேர்த்து சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா பசைஞ்சு விடணும். நல்லா கையால் பசைஞ்சு விட்டால் சீக்கிரம் வந்து நல்லா பசைஞ்சிரும். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், முட்டை ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா பசைஞ்சிக்கணும். தோசைக்கல் சூடானோடனே முட்டை செனை முட்டை வந்து முட்டை மாதிரியே பொரிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். அது மாதிரி செஞ்சு பாருங்கள். லேசாக ஓரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கணும். பாருங்கள், சூப்பராக செனை முட்டை ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.